டிசம்பர் ஏழு நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. கிறிஸ்துவைப் போல் கொடுத்தல். இன்றைய வேதாகம பகுதி ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் மூன்று வரை. அப்படியிருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக்கொடுக்க வேண்டுமென்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள். அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது, உங்களில் எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் எண்ண வேண்டும். குறிப்பு வசனம்: நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று. ரோமர் பனிரெண்டு ஒன்று. அமெரிக்க எழுத்தாளரான ஹென்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டு தனது பிரியமான கிறிஸ்துமஸ் கதையான The Gift of the Magi என்னும் கதையை எழுதிய போது அவர் தன் வாழ்க்கையின் தனிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து மீள்வதற்கு போராடி கொண்டிருந்தார். இருப்பினும் அவர் ஒரு அழகான கிறிஸ்துவின் குணநல பண்பாகிய தியாகத்தை எடுத்துக்காட்டும் ஒரு எழுச்சியூட்டும் கதையை எழுதினார். கதையில் ஒரு ஏழை மனைவி கிறிஸ்துமஸ்க்கு முந்தின தினத்தன்று தனது கணவனுக்கு பரிசு கொடுக்க எண்ணி தன்னிடம் போதிய பணம் இல்லாததால் தனது அழகான நீண்ட தலைமுடியை விற்று அந்த பணத்தை கொண்டு தன் கணவருக்காக அவரிடத்திலிருக்கும் பாக்கெட் கடிகாரத்திற்கு ஒரு அழகான தங்கச் சங்கிலியை வாங்கி வைத்திருந்தாள். ஆனால் அவளுடைய கணவரோ தனது மனைவிக்கு பரிசு கொடுப்பதற்காக தன்னுடைய பாக்கெட் கடிகாரத்தை விற்று மனைவியின் அழகான கூந்தலுக்கு யானை தந்தத்தாலான விலையேற பெற்ற ஒரு ஜோடி சீப்புகளை அவளுக்கு பரிசாக வாங்கி வைத்திருந்தார். உண்மையில் அவர்கள் மற்றவருக்கு கொடுக்க எண்ணிய மிக பெரிய பரிசு தன்னலமற்ற தியாகம். அவர்கள் இருவருடைய செயல்களும் அவர்களுக்கு ஒருவர் மீது மற்றவருக்கு இருக்கும் அன்பின் ஆழத்தை காட்டுகிறது. அதே போன்று இயேசு குழந்தையாக மண்ணுலகில் பிறந்த மாத்திரத்தில் அவரை காண வந்திருந்த சாஸ்திரிகள் அவருக்கு விலையேற பெற்ற பரிசுகளை அன்புடன் கொண்டு வந்திருந்ததை இந்த கதை பிரதிபலிக்கிறது.
அந்த பரிசுகளை விட அந்த குழந்தை இயேசு வளர்ந்து ஒரு நாள் முழு உலகத்திற்காகவும் தனது ஜீவனையே பரிசாக கொடுத்தார். நமது அன்றாட வாழ்வில் நம்முடைய நேரத்தையும் பொக்கிஷங்களையும் அன்பை பற்றி பேசும் குணத்தையும் மற்றவர்களுக்கு வழங்குவதன் மூலம் கிறிஸ்துவின் மாபெரும் பரிசை கிறிஸ்தவர்களாகிய நாம் முன்னிலைப்படுத்த முடியும். அப்போஸ்தலனாகிய பவுல், அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று எழுதுகிறார். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் மூலம் நாம் மற்றவர்களுக்காக தியாகம் செய்வதை விட சிறந்த பரிசு எதுவும் இல்லை. கிறிஸ்துவின் அன்பை காண்பித்த ஒருவரிடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொண்ட தியாகமான பரிசு என்ன? உங்களால் மற்றவர்களுக்கு என்ன விதமாக தியாகம் செய்ய முடியும்? அன்பான தேவனே, என் அன்றாட வாழ்க்கையில் என் தேவைகளை தியாகம் செய்வதன் மூலம் மற்றவர்களுக்கு கிறிஸ்து இயேசுவை நான் பிரதிபலிக்க எனக்கு அருள் செய்யும். ஆமென்.